Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட், அதாவது பியூட்டி ரிலேட்டடாக ஒரு ட்ரிக்கோன்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு டிப்ஸோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதை பற்றி இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் friends. This video is sponsored by BuyMote mobile app. இது என்ன ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி இதுவும் ஒரு ஆப்பு. இதில் வந்து அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கோ அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு அதை கம்பேர் பண்ணும்போது இதில் ரீசனபிளாகவே ப்ராடக்ட்ஸ் ரேட்டெல்லாம் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டும் இதை இன்ஸ்டால் பண்ணுங்களாம் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணணும், இதை டவுன்லோட் லிங்க் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் டவுன்லோட் லிங்க்கு. அதில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம் ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க டாபிக் அப்படின்னு பார்த்திங்கன்னா, புருவத்தில் இருக்கிற அடர்த்தியான, ஒரு சிலருக்கு என்னென்னா அடர்த்தியாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக மென்மையாக இருக்கும், தின்னாக இருக்கும் புருவ முடிகள். இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப் என்ன எதை ட்ரிக்ஸாக ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், அதை அடர்த்தியாக வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, வால்நட்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு எடுத்து அதை நல்லெண்ணெய் தீபம் வீட்டில் ஏற்றுவோம்ல, அப்போ என்ன பண்ணுங்கள், இதை எடுத்து நல்லா அதில் வாட்டணும். ஓகேங்களா? தணலில் அந்த வெப்பம் இருக்குதுல்ல, அதில் நீங்கள் வாட்டணும். அதுக்கப்புறம் இந்த வால்நட்டை நல்லா வாட்டிட்ட பிறகு நல்லா எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணணும்னா அப்படியே வச்சுக்கோங்க. அதை எடுத்து ஒரு பவுலில் வச்சு இடிக்கணும். பொறுமையாக இடித்து அதை என்ன ஆகணும் என்ன ஆக்கணும்னா பவுடராக மாற்றிக்கங்க. அடுத்தது அப்புறம் அந்த பவுட்ரு அந்த பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட என்ன பண்ணுங்க அப்படின்னா வேஸ்லின் ஆட் பண்ணிக்கோங்க, விட்டமின் இ டேப்லெட் ஒன்று, அப்புறம் தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய், இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூனு ஓகேவா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன ப பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த நீ இங்கே ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல, அந்த மிக்ஸ் எடுத்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஏர் போகக்கூடாது, அப்போ தான் அது வீணாகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். அது சப்போஸ் உங்களுக்கு அது வீணாகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னா, இதை தூங்குறதுக்கு முன்னாடி ஓகேவா, நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தினமும் என்ன பண்ணலான்னா, காட்டன் பட்ஸ் எடுத்து அந்த ஐப்ரோவில் என்ன பண்ணிக்கலாம்னா தடவி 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 ஓகேவா, நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி கூட தடவி நீங்கள் விட்டுட்டு வரணும். தடவி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உடனே எல்லாமே சரியாகாது, நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு டூ டூ த்ரீ வீக்ஸில் உங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அதில் அடர்த்தியான கருமையான முடிகள்லாம் வளர ஆரம்பிக்கும். அப்போ அழகாக உங்களுக்கு புருவமும் நிறைய முடிகள் கொண்டதாக மாறிடும். முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சது தான், தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய் இது எல்லாமே என்னதுன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இது நம்ம புருவத்தில் தடவும் போது அது என்ன ஆகுதுன்னா முடி வளர்ச்சியை அது ஊக்கப்படுத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி நிறைய நம் நம்ம சேனலில் வர இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.